இயக்குனர் மோகன்ஜி அவர்களுடைய இயக்கத்துல பொங்கலுக்கு வெளிவர இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிக முக்கியமான ஒரு பெரும் அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய படமாக பார்க்கப்படுகிறது. அந்த படம் என்பது திரௌபதியின் இரண்டாம் பாகம். இந்த திரௌபதியினுடைய இரண்டாம் பாகத்தை நீங்க திரையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் என்ன பண்ணுதுன்னா, தியேட்டர் தியேட்டரா போயிட்டு திரையரங்களுடைய உரிமையாளர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு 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 பேட்டி கொடுக்கிறாரு. என்னன்னு சொல்லி கொடுக்கிறாருன்னா, வல்லாள மகாராஜன் வந்து வன்னியர் கிடையாது, அவர் வந்து கல்லரு, எங்க சமுதாயத்தை சார்ந்தவரை இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வரலாற்று பிழையை செஞ்சிருக்கிறாரு. எனவே அவர் வந்து எங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணணும், நாங்க ஆட்சேபிக்கிறோம், எங்கள்கிட்ட வந்து அவர் வந்து அனுமதி கேட்டுட்டு தான் அந்த படத்தை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்படி இல்லைன்னா இந்த படம் வந்து திருச்சிக்கு தான் எங்கேயுமே ஓடாதுன்னு சொல்லிட்டு அந்த கும்பல் அறைகோல் விடுது. ரொம்ப நகைப்பா இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை பட்டங்களும் இவங்களுக்கு தான் சொந்தம். உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை அரசர்களும் ராஜாக்களும் மன்னர்களும் இவர்கள் தான் போல. வல்லாள மகராசன் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். திருவண்ணாமலை கோவிலை கட்டியவன் ஒரு வன்னியன், இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புகழை பெயரை பெருமளவுல வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் சொல்லிட்டு இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அதுலயும் போயிட்டு அவர் வந்து கல்லறான். இந்த குரூப் யார் தெரியுமா? மாவீரன் காடு வெட்டியார் இருக்கார்ல, அவரே எங்க சமூகம் தான் சொன்னது. ஏன்னா அவர் பின்னாடி வந்து தேவர்ன்ற ஒரு பட்டம் ஒரு காடு வெட்டியாருக்கு தேவர்னு பட்டம் வருது, அவர் தேவர், அவர் வன்னியர் கிடையாதுன்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த தேவர் பட்டம் என்பது அனைத்து சமூகத்திலுமே இருக்குது, எங்க ஊர்லயே இருக்குது தேவர்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, வல்லாள மகாராஜன் வந்து கல்லரு, அவர் வன்னியர் கிடையாது, இந்த பிழைய பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒவ்வொரு திரையரங்கத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஃபேஸ்புக்ல வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு படம் என்பது அவ்வளவு எளிதாங்க வர்றது கிடையாது. அப்படி ஒரு வன்னியர் ஒரு இடத்துல வந்து நிக்கக்குள்ள எல்லா பிரச்சனைகளையும் முடிந்து எல்லா இடர்பாடையும் கடந்து ஒரு இடத்துல வந்து நிக்கக்குள்ள முட்டுக்கட்ட போறதுக்குன்னே இந்த கும்பல் வருது. அதெல்லாம் வந்து படம் வந்து நீங்க ஒன்றும் நிறுத்த முடியாது, ஒண்ணு ஒண்ணு ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? போயிட்டு உங்களுடைய பணியை பாருங்க, நல்லா சாப்பிட்டு வீட்டுல தூங்குங்க. வேணும்னா தேட்டருக்கு வாங்க, டிக்கெட் ஃப்ரீயா கொடுக்க சொல்றோம். நாங்க எங்களுடைய செலவுல சொந்தமாக நாங்கள் ஃப்ரீயாவே கொடுக்குறோம். படம் மாபெரும் வெற்றி அடையும். இதை சாதி ரீதியாக கொண்டு போயிட்டு பிரச்சனை வளர்க்கணுன்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய கும்பல் தலையில மண்ணை போட்டுட்டு தான் போகணும். ஏன்னா இது அனைவருக்குமான படம், ஒரு வரலாறு. அது இவங்க அவங்க அப்படிலாம் கிடையாது. இது இந்துக்களுக்கான படம், இந்து தர்மத்தினுடைய படம் என்றுதான் கூறப்படுகிறது. படம் வெற்றி அடையும் நிச்சயம். படம் ஒரு அதிர்வை ஏற்படுத்தும்.
சத்திரியன் என்றால் அரசு கொடுத்தவன், இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.